வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி உங்களுக்கு சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் டபிள்யூ போடுவாங்களா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அதை பற்றியும் john cena eighteen time champion ஆகிறத பற்றியும் மார்க் ஹென்ரியோடைய அடுத்த வாரிசு டபிள்யூக்கு வரப்போகுது. இன்னும் ஒரு சில அப்டேட்லாம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம john cena நம்ம எல்லாருமே சந்தோஷப்படுத்தும் விதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவன்டீன் டைம் சாம்பியன் ஆனார். இருந்தாலும் லோகன் பால் இப்போ சிஎம் பங்கை சேலஞ்ச் பண்ணியிருக்காருல, அதுக்கு முன்னாடி சிஎம் பங்க் ஜான்சினாவை சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. உன்னால் முடிஞ்சால் என்கிட்ட இருந்து இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை பிடுங்கி பாரு ஜான், நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ எயிட்டீன் டைம் சாம்பியன் ஆகுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நாம் எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன, john cena வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆவார். ஆனால் இப்போ அவரை எயிட்டீன் சாம்பியன் ஆக்குற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்குது. அதாவது மேபி நம்ம john cena பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்லிங் கரியரை விட்டு போகும்போது யாராலையுமே படைக்க முடியாத ஒரு சாதனையான எயிட்டீன் டைம் வேர்ல்ட் சாம்பியன் அப்படிங்கிறத படைப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்குது. ஆனாலும் ரசிகர்கள் மத்தியில் அவர் தான் ரெக்கார்டை பீட் பண்ணிட்டாரே, ரிஃப்ளேயரோட ரெக்கார்டை பீட் பண்ணிட்டாரு, அவர் கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகணும், ஸோ அதனால் அவர் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணால் போதும் அப்படிங்கிற எண்ணம் மட்டுமே ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. john cena மாதிரியான ஒரு லெஜெண்டரி ரெஸ்லர் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணாதது வருத்தம் தான். அதை இப்போது டிசம்பர் மந்த்துக்குள்ளே அவர் பூர்த்தி செய்வார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. நான் உங்ககிட்ட கேட்குறேன், ஏன்னா என்ன காட்டிலும் நீங்கள் தான் john cena ஃபேன்ஸ் அதிக பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்க. john cena வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி எயிட்டீன் டைம் சாம்பியன் ஆகணுமா? இந்த grand slam champion, grand slam சாம்பியனாக உங்களுக்கு தெரியும், டபிள்யூ இருக்கிற ரெண்டு மிட்கார்ட் டைட்டில், ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப், ஒரு டாக் டீம் சாம்பியன்ஷிப் வின் பண்ணால் அவங்க வந்து கிராண்ட் ஸ்லாம். அதில் ஒரே ஒரு மிட்கார்டான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணலை. அதை வின் பண்ணி இவர் கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகணுமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு போஸ்டர் காட்டுறேனே, இதை நிறைய பேருக்கு யார்ப்பா இது அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் இந்த டூ கே கிட்ஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆக்சுவலி மிந்திலாம் நைன்டீன் கிட்ஸ் டூ கே கிட்ஸ்னு சொல்லுவோம். இப்போ எப்படி சொல்லணும் தெரியுமா? Two K kids two point one கிட்ஸ்ன்னு சொல்லணும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்து பத்துக்கு அப்புறமா பிறந்தவங்களுக்கு தான் இப்போ நான் சொல்கிற ரெஸ்லரை தெரியாது. அவர் தான் மார்க் ஹென்றி. டூ கேல பிறந்தவங்க, நைன்டீன் பிறந்தவங்களுக்குலாம் தெரியும். மார்க் ஹென்ரியை பார்த்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வரும். ஏன்னா ஆள் பார்க்கறதுக்கே பங்கமாக இருப்பார், கிட்டத்தட்ட ஒரு கொடூரமான ரூபத்தில் இருப்பார். ஆனால் ஒரு மொட்டையெல்லாம் அடிச்சு தந்ததுக்கப்புறமா இவரை பார்த்தாப்பா நம்ம பயந்தோம், முடி இல்லாமல் அப்படியே அமீர் கான் ஹீரோ மாதிரி இருக்கிறாரு, அங்கே முடியை வளர்த்துட்டு சடையப்ப வல்லர் மாதிரி இருந்தார் அப்படின்லாம் நாங்கள்லாம் ஒரு காலத்தில் கலாய்ச்சிருக்கோம். மார்க் ஹென்ரியை பார்த்தா ஒரு வித பயம் வரும், ஏன்னா அவரோட ஃபேஸ் கட் அப்படி இருக்கும். அப்படிப்பட்ட மார்க் ஹென்ரியோடைய பையன் ஜேக்கப் ஹென்றி.
தான் பையனை தன்னை மாதிரியே ஒரு மல்யுத்த வீரராக்கணும் அப்படிங்கிறது ஆசை. ஆனால் அவர் அதுக்கும் மேலே போயிட்டார். ஒலிம்பிக் லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் தூக்குவாங்கல்ல, அதாவது அப்பா வேர்ல்டு ஸ்ட்ராங்கஸ்ட் மேன்னா இவர் வேர்ல்டு ஸ்ட்ராங்கஸ்ட் மேனுடைய பிள்ளை அப்படிங்கிற நிரூபிக்கும் விதமாக நிறைய மெடல்ஸை வாங்கிட்டார். இப்போ டபிள்யூல ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காரு. ஜேக்கப் ஹென்ரியை மார்க் ஹென்ரி மாதிரி ஒரு பெரிய ரெஸ்லர் ஆக்கணும் அப்படிங்கிறது டபிள்யூடைய எண்ணம். ட்ரிபிள் ஹெச்சுக்கு மார்க் ஹென்ரிக்கு நல்ல நெரு ஒரு நெருங்கிய நட்புறவு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவர் இப்போ டபுள்யூல அண்டர் கிரவுண்டில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காரு. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா எவலப்பாக இருக்கட்டும், என்எக்ஸ்டியாக இருக்கட்டும், இப்படி நேர்முக ரெஸ்லிங்கில் அவர் வந்து ட்ரைனிங் எடுக்காமல் மறைமுகமாக தேர்ந்துட்டு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காரு. ஏன்னா இவருடைய டபிள்யூ டபிள்யூ டெபியூட் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இருக்கணும் அப்படிங்கிறது அவர் அப்பாவுக்கும் சரி, அவங்க அப்பா டபிள்யூபிள்யூல கிரியேட்டிவ் டீமில் ஒர்க் பண்ணுறாருங்க, அவர் அப்பாவுக்கும் சரி, அதே மாதிரி ட்ரிபிள் ஹெச்சுக்கும் சரி எண்ணம். அதனால் இப்போ மறைமுகமாக பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூல ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காராம். கூடிய சீக்கிரம் நம்ம ஜேக்கப் ஹென்ரியும் டபிள்யூபிள்யூல எதிர்பார்க்கலாம். லூக் ஹார்பர் நிறைய பேருக்கு தெரியும், ப்ரோடி லீ நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒயிட் சிக்ஸில் இவர் வந்து பின்னாடி இருந்தவர் தான். ஆனால் W intercontinental championship, tag team championship, ஏஇடபிள்யூல TNT சாம்பியன்ஷிப்லாம் win பண்ணி ஏஇடபிள்யூல ஒரு பெரிய லெவலுக்கு போனார். அதுக்குள்ளே பாவி மனுஷன் செத்து போயிட்டார். இப்போது லூக் ஹார்பர் இருக்கிறார்ல, அவருடைய பிள்ளை, அவருடைய பையனுக்கு ஒரு ஆசை ஜான்சனாவை பார்க்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதை நிறைவேற்றும் விதமாக, ஸோ லெட்டர் எதுவும் அனுப்பியிருப்பார் போல இருக்குது, அதை பார்க்கும் விதமாக ப்ரோடிலி, அதாவது நம்ம லூக் ஹார்பருடைய பையனை நேரடியாக பார்த்து ஒரு ஃபோட்டோவை எடுத்திருக்காரு நம்ம john cena. என்னுடைய நெருங்கிய நண்பனுடைய பிள்ளை கூட நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன் அப்படின்னு. டபிள்யூபிள்யூல நிறைய பேர் அல்பாயுசில் பேர் இருக்கிறாங்க, அதில் ஒருத்தர் தாங்க இவர். உண்மையிலேயே எனக்கு இவரோட கண்ணு ரொம்ப பிடிக்கும். அப்படியே முட்டை கண்ணு மாதிரி இருப்பார். முகமும் அப்படியே பார்க்கறதுக்கு இந்த நம்ம பழைய ஜுமாஞ்சி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜுமாஞ்சியில் ஒரு வில்லன் இருப்பான், ஹண்டர், அவனை மாதிரியே இருப்பார். ஸோ உண்மையிலேயே செம்ம பயங்கரமான ஆளுங்க. என்ன இறந்து போயிட்டார். செல்சி கிரீன் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஒரு ஓப்பன் டாக்காக ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன், அதாவது நாளைக்கு நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் நான் வந்து யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்காக மோத போகிறேன் ஜூலியா எதிர்த்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆமாங்க, நாளைக்கு உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை ஜூலியா டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க, அதுவும் செல்சி கிரீனுக்கு அகேன்ஸ்டாக. இந்த மேட்ச்சில் நான் வெற்றி பெற்று டூ டைம் யுனைடெட் சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன் மூணே மூணு பேர் தான், Zelina Vega, Chelsea Green and Giulia. இந்த தடவை நான் வின் பண்ணிட்டேன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேரில் அதிக நாட்கள் யுனைடெட் சாம்பியன்ஷிப் வச்சுருந்தது எஸ் அஃப்கோர்ஸ் நம்ம செல்சி கிரீன் தான். இந்த தடவை அவங்க டைட்டில் வின் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட ரெக்கார்ட் ஹோல்டிங் ஆயிரும். Longest reigning united champion and second time united champion அப்படிங்கிற பட்டம் மட்டும் இல்லாமல் டபுள் சாம்பியனாகவும் வாங்கிடுவாங்க. ஏன்னா இப்போ அவங்கள்ட்ட ட்ரிபிள் ஏவுடைய மிக்சடு டாக் டீம் சாம்பியன்ஷிப் இருக்குது. ஈத்தன் பேஜ் கூட டாக் டீம் சாம்பியனாக இருக்கிறாங்க. நான் டபுள் சாம்பியன் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு வெற்றி பெறுறார்களா அப்படிங்கிறத காத்திருப்போம்.
ஒன்றா ரெண்டா எத்தனை பேர் கேட்குற ஒரே கேள்வி என்ன தெரியுமா? சோனி ஸ்போர்ட்ஸில் டபிள்யூ வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு. நான் சொன்னது நீங்கள் ஒழுங்காக கவனிக்கலன்னு நினைக்கிறேன். சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டை வந்து டபிள்யூ பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு விற்கலைங்க, கான்ட்ராக்ட் போடலை. அதனால் அதை யூடியூப்பில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்தியாவில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டை நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னதுனால இந்தியாவில் சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டை மட்டுமே சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ரா ஸ்மாக்டவுன் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா, சர்வைவர் சீரிஸை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. இல்லை, பண்ண மாட்டாங்க. நெட்ஃப்ளிக்ஸில் கான்ட்ராக்ட் இருக்குது. ஒருவேளை நெட்ஃப்ளிக்ஸ் வந்து டிவி ஆடியன்ஸ் அதிகமாக இருக்காங்க, ஸோ இந்தியாவில் டிவியில் தான் டெலிகாஸ்ட்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்தால் மட்டுமே உண்டே தவிர்த்து இப்போதைக்கு டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. பட் இருந்தாலும் நிறைய ரசிகர்கள் கேட்டுட்டு இருந்தீங்க அப்படிங்கிறனால ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். இந்த டபிள்யூ வந்து எவலப் அப்படிங்கிற ஷோவை டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அது உங்கள் பல பேருக்கு தெரிந்த விஷயம்தான். அந்த எவலப் ஷோ இருக்குல்ல, இது வரும் நாட்களில் சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களாம். என்ன ஒரு விஷயம்னா, எவலப்பில் இருக்கிற ஒரு ரெஸ்லரும் நமக்கு தெரியாது, ஏன்னா அது ஒரு ட்ரைனிங் ஷோ. ஸோ அந்த வந்து சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் டெலிகாஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ரா ஸ்மாக்டவுனை டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்களாம். அது எவ்வளோ இப்போ பார்த்து என்ன பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சந்தோஷமான விஷயத்த சொல்கிறேன். டிசம்பர் பதிமூணாம் தேதி நடக்க போகிற சாட்டர்டே மெயின் இவெண்ட்டை சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் தான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அதை அவங்க அஃபிஷியலி சொல்லிட்டாங்க. காலையில் ஆறரை மணிக்கு நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுவோம், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கே அஃபிஷியலி அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டாங்க. ரா ஸ்மாக்டவுன் சர்வைவர் சீரிஸ்லாம் நம்ம பார்க்க முடியாது, ஆனால் சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டை மட்டும் பார்க்கலாம், சரிங்களா? சரி, நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் சம் கேள்விகள் கேட்டிருந்தீங்க, அதுக்கான ஆன்சரை பார்க்கலாம். இவர் மூணு தடவை என்கிட்ட கேட்டுட்ருக்காரு, ரசல்மனியாவுடைய மேட்சஸை பற்றி போடுங்க, அதாவது ஓல்டு ரசல்மனியாவுடைய மேட்சஸை பற்றி. கண்டிப்பாக போடுறேன், அடுத்த வாரத்துலேருந்து ட்ரை பண்ணுறேன். வியூவர்ஷிப் நிறைய வந்துச்சுன்னா தொடர்ந்து போடுறேன். ப்ரோ, டபிள்யூ வார் கேமை டிவியில் பார்க்க முடியுமா சொல்லுங்கள். முடியாது, நெட்ஃப்ளிக்ஸில் தான் பார்க்க முடியும். ப்ரோ, இப்போ டபிள்யூ வியூவர்ஷிப் கம்மியாச்சுன்னா வின்ஸ் மெக்மேன் வருவாரா? டபிள்யூ வித்துட்டானுங்க ப்ரோ, எப்படி ப்ரோ வருவார்? வரமாட்டார். ப்ரோ, டிராஃப்ட் அப்டேட் சொல்லுங்கள். டிராஃப்ட்டை பற்றி எந்த அப்டேட்டும் இல்லை. ட்ரிபிள் ஹெச்சுக்கு டிராஃப்ட் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லையா, அதனால் நடத்தாமல் இருக்கிறாரு. அப்டேட் வந்ததுன்னா சொல்கிறேன், சரிங்களா?